வணக்கங்க. என் பேர் ராதாகிருஷ்ணன். நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க. இப்போ இருக்க நடைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஓட்டு போடுறதுக்கு அனைவருக்கும் வந்து உரிமை இருக்குது. எல்லா பேருக்கும் இப்போ புதுசாக வந்து ஓட்டு போடுறவங்களாம் வந்திருக்காங்க. எல்லாரும் ஜனநாயக கடமையாற்றுறதுக்காண்டி நூறு சதவீதம் ஓட்டு போடணுங்க. எல்லாம் கடமை தவறாமல் வந்து ஓட்டு போட எல்லாம் முன்னாடி வந்துடுங்க. முன்னாடி நல்லா ஆட்சி வளரும். நல்லா ஆட்சி மலரணும்னா உங்களுக்கு தேவையான நல்ல மனிதர்களை பார்த்து ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக இந்த வாக்கு வந்து யாரும் தவற விடாமல் வீட்டில் இருக்க அனைவரையும் கூட்டு போய் அனைவரும் நீங்கள் வந்து ஓட்டு போடணுங்க. இது நாட்டோடைய கடமை. அது நல்ல முக்கியமான பிரதமரை தேர்ந்தெடுக்கணும். நல்லா பார்த்து ஓட்டு போடுங்க. நல்ல மனிதர்களை பார்த்து ஓட்டு போடுங்க.
ஓட்டு போட வாங்க நீங்க, ஓட்டு போட வாங்க உங்க ஓட்டு போட வாங்க நீங்க, நம்ம நாட்டை எல்லாம் நல்வழிப்படுத்திட ஓட்டு போட வாங்க நீங்க, ஓட்டு போட வாங்க உங்க ஓட்டு போட வாங்க நீங்க, நம்ம நாட்டை எல்லாம் நல்வழிப்படுத்திட. ஐந்தாண்டு ஒரு முறை மாற்றம் கண்டிட வாய்ப்பு, அதை உணர்ந்து மகிழ்ந்து புரிந்து நீயோ. ஐந்தாண்டு ஒரு முறை மாற்றம் கண்டிட வாய்ப்பு, அதை உணர்ந்து மகிழ்ந்து புரிந்து நீயோ. ஓட்டு போட வாங்க நீங்க, ஓட்டு போட வாங்க உங்க ஓட்டு போட வாங்க நீங்க, நம்ம நாட்டை எல்லாம் நல்வழிப்படுத்திட ஓட்டு போட வாங்க.